குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அப்படின்றது ஒரு மேஜர் ப்ளே பண்ணலை அப்படின்ற மாதிரி யோசிச்சு அதை மட்டும் ஒமிட் பண்ணிடுறாங்க. சயின்ஸு இந்த தடவை ஒரு இருபது கொஸ்டின் வந்துருச்சு அப்படின்னா அதுதான் அங்கே என்னது உங்களோட ரிசல்ட்டை டிசைடிங் பண்ணக்கூடிய ஒரு டிசைடிங் ஃபேக்டராகவே அங்கே தான் இருக்கும். இப்போது புதுசாக ஃபாரஸ்டர் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுனால இந்த சயின்ஸுக்கு எந்த மாதிரி படிக்கணும், சயின்ஸ் தான் இங்கே டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். ஸோ சயின்ஸுக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் பேர் போட்டு பார்ப்பாங்க, ஒரு சிலர் சரி கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த சயின்ஸ் பக்கம் யாருமே போகிறதே கிடையாது. பொதுவாகவே பார்த்த வரைக்கும் சயின்ஸு யாருமே படிக்கிறது இல்லை. பொதுவாக எல்லாருமே குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க தமிழ் படிப்பாங்க, ஹிஸ்ட்ரி படிப்பாங்க, சிவிக்ஸு, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே வெயிட்டேஜ் கொடுத்து அதிகமாக படிச்சுட்டு இருப்பாங்க. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் tnpsc Group ஃபோருக்கு நல்லா தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருமே தமிழ் மட்டும் வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சுட்டு இருப்பீங்க, அது தவறு. பேரலாக ஜிகேவுக்கும் வெயிட்டேஜ் கொடுங்க. இந்த தடவை அடிஷ்னலாக ஃபாரஸ்ட்டு கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுனால சயின்ஸு கொஞ்சம் அதிகமாக கேள்வி கேட்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சயின்ஸுக்கு மட்டும் ஒரு தனி test பேஜ் சைன் பண்ணியிருக்கோம். மொத்தம் நூற்றி ரெண்டு test போட்டிருக்கோம். நூற்றி ரெண்டு நாளுக்கு நூற்றி ரெண்டு நாள் நூற்றி ரெண்டு test, ஒரு நாளைக்கு ஒரு test. இதுக்கு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு ரெண்டு ரூபா, மொத்தம் நூற்றி ரெண்டு டெஸ்ட்டுக்கு இரநூத்தி நாலு ரூபா போட்டிருக்கோம். ஸோ இதுதான் இதுக்குள்ள அமௌண்ட்டு. சயின்ஸு நீங்கள் வந்துட்டு நான் மொத்தமாக கொடுத்தா நீங்கள் படிக்க முடியாது அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு நாளைக்கு ஒரு பாடம் மட்டும் படிங்க. ஏன்னா நமக்கு குரூப் ஃபோருக்கு இன்னும் ஒரு நூற்றி இருபது நாளுக்கு மேலே இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம நிறையா படிக்கலாம். சயின்ஸ் வந்துட்டு நீங்கள் மொத்தமாக படிக்கும்போது கஷ்டமாக இருக்குது சார், எங்களுக்கு எப்படியாச்சும் சிம்பிளிஃபை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவும் போடுறேன். ஏன்னா சயின்ஸு இந்த தடவை ஒரு இருபது கொஸ்டின் வந்துருச்சு அப்படின்னா அதுதான் அங்கே என்னது உங்களோட ரிசல்ட்டை டிசைடிங் பண்ணக்கூடிய ஒரு டிசைடிங் ஃபேக்டராகவே அங்கே தான் இருக்கும். ஸோ அதனால் சயின்ஸும் வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, நீங்கள் எக்கனாமிக்ஸு, பாலிட்டி எல்லாமே எல்லாருமே ஈவனாக படிச்சிருப்பீங்க. ஆனால் சயின்ஸ் மட்டும் படிக்காமல் விட்டுருவீங்கன்றக்காக இந்த சயின்ஸு test பேட்ச் மட்டும் தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதை விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணி பார்த்துக்கலாம். test எப்படி நடக்கும்னா டெலகிராமில் தான் நடக்கும். பத்து கொஸ்டின் ஒரு நாளைக்கு பத்து கொஸ்டின் சயின்ஸில். இன்றைக்கி வந்துட்டு சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் எடுக்கிறோன்னா இந்த ஃபஸ்ட்டு டேர்மில் உள்ள பத்து கொஸ்டின்னு ஒரு test டெலகிராமில் ஃபீஸ் பாட்டில் தான் நடத்துகிறோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டுக்கு முதல் நாள் அதுக்கான கீ நோட்ஸு கொடுத்துருவோம், என்னெல்லாம் முக்கியமானது அந்த மாதிரின்றதை கொடுத்துருவோம். இப்போ அந்த பிடிஎஃப் தான் முதல் டெஸ்ட்டுக்குள்ள பிடிஎஃப் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். test வந்துட்டு பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்குள்ள பிடிஎஃப் தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத இதில் நீங்கள் கிளியராக பார்த்துருக்கோம். ஸோ எல்லா பிடிஎஃப்மே இதே ஃபார்மெட்டில் தான் இருக்கும். என் சிலபஸ் வைஸாக தான் எடுத்திருக்கோம். மேக்ஸிமம் நீங்கள் நம்ம நூற்றி ரெண்டு நாள் அப்படின்றது நீங்கள் இதை படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ சயின்ஸை மறுபடியும் சொல்கிறேன், சயின்ஸை மட்டும் படிக்காமல் விட்டுறாதீங்க. சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட் யூனிட் என்னது? அளவீடுகள். ஸோ இந்த அளவீடு தான் இப்போ நாம டே ஒன்ல நடக்க போகிற டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ். அதுக்குள்ள பிடிஎஃப் தான் இது. நான் அந்த கொஸ்டின் இந்த பிடிஎஃப்ல இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் புக்குக்குள்ளே இருந்து மறுபடியும் சம்ஸும் கேட்பேன், வேறு ஏதாச்சும் முக்கியமானது இருந்ததுன்னா அதுல இருந்தும் கேட்பேன். நீங்கள் புக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மெட்டீரியல் ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தே வெறுமனே நான் சார் உங்கள் மெட்டீரியல் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார், நல்லா தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. மெட்டீரியல் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ரிவிஷனுக்காக என்ன முக்கியமானது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் மெட்டீரியல். மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கூல் புக்ஸை மட்டும் படிங்க, மெட்டீரியலை எப்பவுமே நம்பாதீங்க. எல்லாமே கீ பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும், டீட்டெயிலாக இருக்காது. நான் ஓரளவு டீட்டெயிலாகவும் எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் மெட்டீரியல் பார்த்துட்டு நல்லா இருக்கேன்னு அதுக்காக அதவே படிச்சுட்டு இருந்துறேன்னு தான் சொல்ல வரேன். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு மெட்டீரியல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரிவைஸ் பண்ண மாதிரி ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ அலகுகள், அதாவது பன்னாட்டு அலகு முறைகள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் அடிப்படை அலகுகள் மொத்தம் எத்தனை? ஏழு இருக்கு. ஸோ ஏழுல ஃபர்ஸ்ட் என்ன? வெப்பநிலை. வெப்பநிலையின் அலகு கெல்வின். செகண்டு தொலைவின் அலகு மீட்டர், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், காலத்தின் அலகு வினாடி, பொருளின் அளவு மோல், நிறையின் அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் படிச்சுக்கோங்க. ப்ளஸ் இந்த சைடில் கொடுத்துருக்கோம்ல இந்த லெட்டர்ஸும் பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் இதோட இந்த சிம்பிள்ஸ் கேட்டாங்கன்னா தெரியாமல் இருந்துடக்கூடாது. ஸோ அதுவும் படிக்கும்போது அதுவும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மேஜராக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த யூனிட் கன்வர்ஷன். இது வந்து not for science only, நீங்கள் வந்து வந்துட்டு மேக்ஸ்க்கும் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு சென்டிமீட்டர் அப்படின்றது பத்து எம்எம், அதாவது பத்து மில்லிமீட்டர். ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர் என்பது தௌசண்ட் மீட்டர். ஸோ அந்த யூனிட் கன்வர்ஷன் கரெக்டாக படிச்சுக்கோங்க. இதில் இன்னும் நானோ இருக்குது, மைக்ரோ இருக்குது, ஜிகா இருக்குது, மெகா இருக்குது, ஃபெம்டோ இருக்குது, ஆம்ஸ்ட்ராங் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா யூனிட் கன்வர்ஷன் எல்லாமே புக்கில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஐ எக்ஸாமில் அந்த மாதிரி ஒரு பொறுத்துக்க யூனிட் கன்வர்ஷன் கொடுத்து ஒரு பொறுத்துக்க கேட்டாங்க. நீங்கள் எஸ்ஐக்கு படிக்கிறதுனால இந்த சயின்ஸு போதும், நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு படித்தாலும் இதே சயின்ஸு போதும். இதை தாண்டி கொஸ்டின் வேற எங்கேயும் கேட்க போகிறது கிடையாது. படிக்கிறதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. மறந்துச்சுன்னா திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் நம்ம பண்ண வேண்டியது. நீளத்தின் எஸ்ஐ அலகு என்ன? ஆல்ரெடி சொன்னதான் மீட்டர். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர். மீட்டர் ஸ்கொயர்னா என்ன? இப்போ ஒரு ரெக்டாங்கிள் இருக்குன்னு வச்சுக்கோமே, இது எல், இது பி, இது ரெண்டையும் பேருக்குன்னா எல் இன்ட்டு பி. இதுதான் என்னது? அதாவது டூ டியில் உள்ளது தான் பரப்பளவு, த்ரீ டியில் உள்ளது மீட்டர் கியூப். இது இது என்ன வரும்? இதே ஒரு இது த்ரீ டியாக இருந்துச்சுன்னா என்ன வரும்? இந்த ஹைட்ஸ் மட்டும் சேர்க்கும். அப்போ எல் இன்ட்டு பி இன்ட்டு ஹச் போட்டோம்னா இது கிடைக்கும். ஸோ அது வால்யூம், அதோட இது மீட்டர் கியூப் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு மேலும் தெரிந்து கொள்க, உங்களுக்கு தெரியுமா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறையா பாக்ஸ் போட்டிருக்கோம். அந்த பாக்ஸ் கொஸ்டின் சொல்லல, அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் கொஸ்டின்னா ஒரு பொழுதும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஹைலைட் பண்ணியிருக்க வேர்ட்ஸு, இந்த மாதிரி box question, book back questions, நினைவில் கொள்க, அந்த மாதிரி வார்த்தைகள் மேலும் தெரிந்து கொள்க, அந்த மாதிரி நிறையா வார்த்தைகள் இருந்தது. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சாகணும், படிச்சே ஆகணும். ஏன்னா அதுலேருந்தும் questions வரலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். ரெண்டாவது, பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் ஆனால் என்ன செஞ்சிருக்கும், நிறை ரெண்டுமே என்ன செஞ்சிருக்கும், சமமாக தான் இருக்கும். இங்கே என்ன மாறும், எடை மட்டும் மாறும். அதே அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, நிலவில் ஈர்ப்பு விசை புவியை போல ஆறில் ஒரு பங்கு. இது மட்டும் படிச்சுக்கோங்க, ஆறில் ஒரு பங்கு. ஆகவே நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் ஆறில் ஒரு பங்கு. ஸோ அந்த ஆறில் ஒரு பங்கு தான் எடை. ஸோ இதான் சம்மா கேட்டாலும் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், சால்வ் பண்ணால் தெரிஞ்சிருக்கணும். ஆறில் ஒரு பங்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த யூனிட் கன்வெர்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. இப்போ தௌசண்ட் மில்லி தௌசண்ட் மில்லிகிராம் அப்படின்றது ஒரு கிராம், தௌசண்ட் கிராம் என்பது ஒரு கிலோகிராம், தௌசண்ட் கிலோகிராம் அப்படின்றது ஒரு டன், பத்து குவிண்டால் அப்படின்றது ஒரு டன் வரும். அப்போ ஒரு குவிண்டால் அப்படின்றது நூறு கேஜி. ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே கிளியராக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமால என்ன கொடுத்துருக்காங்க, அந்த காலத்தில் எப்படி வாட்சஸ்லாம் யூஸ் பண்ணாங்க, என்ன டைப்ஸ் ஆஃப் வாட்ச் யூஸ் பண்ணாங்க, மணல் கடிகாரம் யூஸ் பண்ணியிருக்காங்க, சூரிய கடிகாரம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ஒரு குச்சியை வச்சு அதோட நிழல் எப்போ எவ்வளோ நேரம் பின்னாடி வருது அந்த மாதிரிலாம் வாட்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சு ஒரு சின்ன ஓட்டையை போட்டு அந்த பாத்திரம் எவ்வளோ நேரத்தில் மூழ்குது அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ரீசெண்டாக யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. என்னென்ன மின்னணு கடிகள் யூஸ் பண்ணுறோம், டிஜிட்டல் யூஸ் பண்ணுறோம், ஸ்டாப் வாட்ச் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறையா வாட்சஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு மேலும் அறிவோம். ஓடோமீட்டர்னு என்னது, ஒரு நீங்கள் ஒரு பைக்கில் போகிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணுறது தான் என்னது ஓடோமீட்டர். இதே இது ஸ்பீடோமீட்டர் அப்படின்றது நீங்கள் எவ்வளோ வேகமாக போகிறீங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் ஸ்பீடோ மீட்டர். ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸை கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஓடோமீட்டர் வேற, ஸ்பீடோமீட்டர் வேற. அதுக்கப்புறம் மெட்ரிக் முறை அலகுகள் அப்படின்றது யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல பிரெஞ்சுக்காரர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இயர்ஸாக கொஞ்சம் கரெக்டாக படிச்சுக்கோங்க. இயர்ஸ் படிக்கும்போது டபுள் டிஜிட்டில் படிங்க. இப்போது பதினேழு தொண்ணூறு செவன்டீன் நைன்ட்டி அப்படின்ற மாதிரி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பதினாறாம் நூற்றாண்டுல வில்லியம் பெட்வெல் அப்படின்றது என்ன கண்டுபிடிப்பாரு, ஸ்கேல் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ யார் யார் எந்த வருஷம் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதும் ஒரு கொஸ்டின், அது நம்ம சிலபஸ்லேயும் கவர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேஜி அப்படின்றது பிரான்ஸில் உள்ள செவ்ரேஸ் அப்படின்ற இடத்துல உள்ள ஒரு இடம் தான், அதாவது பாரிஸில். இது இந்தியாவில் எங்கே இருக்குது, டெல்லியில் தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மட்டும்தான் இதில் முக்கியமானது. அதுக்கப்புறம் அந்த டைப் ஆஃப் அந்த ராடோட பேர் என்ன, பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு உலகத்தண்டு நிறைக்கு சமம் எது, ஒரு கிலோ அப்படின்றது.
நெக்ஸ்ட் நினைவில் கொள்க. நினைவில் கொள்கைகள் என்ன இருக்குது? இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஓவராலாக கன்வெர்ட் பண்ணி லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நினைவில் கொள்கை நீங்கள் படிச்சீங்கன்னா ஓவராலாக புக்கு படித்த மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ என்ன பார்த்துருப்போம், அளவீடுனா என்ன, அதை எப்படி பார்க்கணும், மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்றத டீட்டெயில்ஸாக புக்கில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம படிச்சிருந்தோம். அதை ஷார்ட்லைஸ் பண்ணி தான் இந்த நினைவில் கொள்கை அப்படின்றத கடைசியில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் புக்குக்குள்ளே இல்லாத ஒரு சில விஷயங்கள் எங்கே இருக்குன்னா இந்த நினைவில் கொள்கையில தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த நினைவில் கொள்கை அப்படின்றத கண்டிப்பாக படிச்சிருங்க. இப்போ ஒரு மெஷர்மெண்ட், ஒரு அளவீடு அப்படின்றது என்னது? தெரிஞ்சதோட தெரியாததை ஒப்பிடுறதுக்கு பேர் தான் என்னது? மெஷர்மெண்ட். நாம ஏன் எஸ்ஐ யூனிட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு காமனாக, அதாவது ஒரு பொதுத்தன்மைக்காக தான் யூஸ் பண்ணுறோம். எல்லா அளவும் ஒரே ஈவனாக இருக்கணும், ஒரே அளவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எஸ்ஐ யூனிட்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அடிப்படை அளவுகள் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான், நீளம், நிறை, காலம், அந்த மாதிரி இதெல்லாம் அடிப்படை அளவுகள் ஏழு பார்த்தோம். அந்த ஏழு அளவுகளை பயன்படுத்தும் போது துல்லியமான அளவுகளை அளக்கலாம். மின்னணு தராசை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிடலாம், துல்லியமாக எடையை அளக்கலாம். அதுக்கப்புறம் திட, திரவ மற்றும் ஒழுங்கான பொருட்களின் பருமனை அளந்தறிய நேரடி அளவீடு பயன்படுகிறது. ஒழுங்கற்ற பொருட்களின் பருமனை எப்படி நம்ம அளப்போம் அப்படின்னா இடப்பெயர்ச்சி முறையை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாமே புக்குக்குள்ளே உள்ளதான். ஸோ இதை ரிவிஷன் பண்ணாலே மேக்ஸிமம் போதும். புக்கு படிச்சுட்டு கடைசியில் இந்த நினைவில் கொள்கையாக பாருங்கள். அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின்ஸும் அதுவும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஒரு மரத்தோட சுற்றுலா எதை வச்சு அளப்போம்னா அளவு நாடா. அளவு நாடான்றது கேபிள் மாதிரி இருக்கும், நம்ம நார்மலாக டேப்பு. ஸ்கேல் அப்படின்றது ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒரு மீட்டர் லென்த்தில் இருக்கும். ஸோ ஏழு மீட்டர் அப்படின்றது எழுநூறு சென்டிமீட்டர். நம்ம ஆல்ரெடி ஒரு யூனிட் கன்வர்சேஷன் சொன்னோம். நம்ம ஆல்ரெடி சொன்னோம் ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். ஸோ ஏழு மீட்டர் என்பது எழுநூறு சென்டிமீட்டர். ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும், அதுக்கு பேர் என்னது? அளவீடு. அளவிடக்கூடிய அளவிற்கு அளவீடு என்று பெயர். அளவீடுகளை சரியான இறங்கு வரிசை எழுது. அதுக்கு தான் அந்த சொன்னேன், கிலோமீட்டர் தான் இருக்குல்ல என்ன செஞ்சது பெருசு, அதுக்கப்புறம் மீட்ரு, அதுக்கப்புறம் சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் எம்எம், அதுக்கப்புறம் நானோ, மைக்ரோ, அந்த மாதிரி சொல்லிட்டு நிறையா வரும். கிலோ, பைட்டோ, அந்த மாதிரி நிறையா வரும். அதெல்லாம் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும்னா அந்த ஸ்கேலில் நம்ம மெஷர்மெண்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம அந்த பாயிண்ட்டை நம்ம அந்த பாயிண்ட்டும் நம்மளோட கண்ணும் வெர்டிக்கலாக இருந்தால் தான் அந்த மெஷர்மெண்ட் என்ன செய்யும், கிளியராக கரெக்டானதாக இருக்கும். நம்ம சைடில் பார்த்தோம்னா மெஷர்மெண்ட்டு தள்ளி போகலாம் அப்படின்றதான் இந்த கொஸ்டின். ஸோ இவ்வளோ தான் test ஒன்றுக்குள்ள போர்ஷன், இவ்வளோ தான். இந்த இவ்வளோ தான் கொடுத்துருக்கோம். புக்கில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் டீட்டெயிலாக படிச்சுட்டு இது படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், சயின்ஸ் தான் இங்கே டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். ஸோ சயின்ஸுக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. நான் என்னோட test பேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக சொல்லலை. சயின்ஸ் படிச்சிங்கன்னா ஈஸியாக உங்களால் வேலை வாங்கிட முடியும். நிறையா பேர் சயின்ஸு ஃபோக்கஸ் பண்ணி படிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் test போடலைன்னாலும் பரவாயில்ல, சயின்ஸ் அட்லீஸ்ட் படிச்சிருங்க. ஆறு டு பத்து வரைக்கும் உள்ள ஆறு டு பத்து வரைக்கும் உள்ள சயின்ஸை நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அப்போ தான் நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ணலாம். கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலராக படிங்க. கரண்ட் அஃபேர்ஸை கடைசியில் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் விட்டுறாதீங்க. தமிழ் நல்லா படிங்க. நிறையா test போடுங்க தமிழுக்கு. நான் மறுபடியும் சொல்கிறேன், test எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். உங்களோட ஸ்கில்ஸ் இம் இம்ப்ரூவ் ஆகும். ரீடிங் கெப்பாசிட்டி, உங்களோட ரீடிங் பண்ணுற அந்த ஸ்பீடு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த தடவை குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேராகிராஃபாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வேகமாக ரீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வேக வேகமாக ரீட் பண்ணி பழகுங்க. நிறையா ஷேர் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸை நிறையா ஷேர் பண்ணி பழகுங்க. நிறையா கொஸ்டின்ஸை ஷேர் பண்ணி பழகுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ சயின்ஸை மட்டும் படிக்காமல் விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் all the best. Thank you.